குரு வாழ்க குருவே துணை குரு அடிபோற்றி நான் உங்கள் வாழ்க்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவே இப்போ பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்கு குரு வக்ரவ பயிற்சி பலன்கள் எப்படி இருக்க போகுது என்ன செய்யலாம் என்ன செய்யக்கூடாது எது சார்ந்த முயற்சிகள் கை கொடுக்கும் அப்படிங்கிறத பற்றி ஒரு பொதுவான பலனா நம்ம பார்க்க போகிறோம் அந்த வகையில் உங்களுடைய ராசி அப்படிங்கிறது காலச்சக்கரத்தின் ஆறாவது ராசி தாங்க உங்க ராசி ஆறாவது ராசி அப்ப கண்ணின்னு எடுத்துக்கிட்டோம்னா புதன் உச்சமாகக்கூடிய புத்திசாலித்தனம் திறமைகள் படிப்பு சிந்தனை அப்படிங்கிற ஒரு விஷயத்தெல்லாம் ஒரு முழுமையான ஆற்றல் உண்டு எதுலையும் சூழ்நிலைக்கேற்ப நளினமாக நடந்துக்கிறது எதிரியை கூட தன் வசப்படுத்தக்கூடிய பேச்சாற்றல் உடைய ஒரு ராசி அப்படின்னா கன்னிராசி தான் எதையும் சாதிக்க வல்ல திறமைகள் நிறைந்த ஒரு ராசி இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த குரு வக்ரவ பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பார்க்குறோம் அந்த வகையில் கிரகங்கள்லாம் எப்படி இருக்குது உங்களுடைய ராசியிலேயே இந்த ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா புதன் உச்ச நிலையில் இருக்கிறார் ராசிநாதன் சூரியன் கேது இருக்கக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அடுத்து உங்களுடைய ராசியிலிருந்து ஆறாம் இடத்துல சனி பகவான் பக்ரகதி நிலையில் இருக்கிறார் ஏழாம் இடத்துல ராகு ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் பக்ரகதி நிலை பத்தாம் இடத்துல சனி பகவான் விட் சாரி செவ்வாய் பகவான் விட்டிருக்கிறார் பத்தாம் இடத்துல செவ்வாய் பகவான் இதுதான் உங்களோட கிரக அமைப்பு இந்த கிரக அமைப்புக்கு என்ன நடக்கும் அப்படிங்கறத பார்க்குறோம் இந்த கிரக அமைப்புக்கு என்ன விதமான மாற்றங்கள் ஏற்படுது அதுலேயும் குறிப்பா குரு வக்ரவத்தினால என்ன மாற்றம் ஏற்படுது இப்போ கன்னிராசிலே கேது இருந்து நீண்ட நாட்களா ஒரு கன்னிராசி அன்பர்களுக்கு ஒரு குழப்பம் நடந்துகிட்டே இருக்கு மனம் சார்ந்த குழப்பம் ஒரு தடுமாற்றம் எதையும் செய்கிறதுல ஒரு தடை தாமதம் முன்னோக்கி ஒரு அடி போனால் பின்னோக்கி ரெண்டு அடி வர வேண்டிய ஒரு சூழ்நிலை இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் நடந்து வந்தாலும் இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் கொஞ்சம் மாற்றம் ஏற்பட்டுச்சு இதில் ஒரு மாற்றம் ஏற்பட்டுச்சு மனநிலையில் ஒரு மாற்றம் கொஞ்சம் தைரியம் தன்னம்பிக்கை ஏற்பட்ட ஒரு நல்ல காலம்தான் அது எந்த ஒரு பெரிய குறையும் சொல்லிட முடியாது ஆனால் இருந்தாலும் ஒன்பதாம் இடத்துல நாலு ஏழுக்குடையவர் ஒன்பதாம் இடத்துல வக்கிரகதி அடைகிறது அப்படிங்கிறது உங்கள் ராசிக்கு பாதக அதிபதி தான் அவரு அவர் வக்ரகதி அடைகிறது அதுவும் ஒன்பதாம் இடத்துல வக்கிரகதி அடைகிறது அப்படிங்கிறது ஒரு விதத்துக்கு நல்லது எப்படின்னா வெளிநாடு வெளியூர் பயணங்கள் சார்ந்த விஷயங்கள் நீண்ட நாளாக தடப்பட்டுக்கிட்டு இருக்கு போக முடியல அப்படின்னா அந்த காலகட்டத்தில் தொழில் வேலை சார்ந்து போகக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது உருவாகுது அதே நேரத்தில் தாயோட உடல் நலனில் அக்கறை எடுத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு அமைப்பு இருக்கு ஏன்னா வயிறு சார்ந்த பிரச்சனைகள் சார்ந்த விஷயத்துல கவனம் எடுத்துக்கணும் குடல் வயிர் சார்ந்த விஷயத்துல ஒவ்வாத உணவுகளை சாப்பிடக்கூடாது அடுத்து பெருமணம் சம்பந்தப்பட்டு ஒரு புது முயற்சி அப்படிங்கிறது ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை உங்களுடைய ஜாதகத்தை பார்த்துக்கிட்டு நீங்கள் முயற்சி எடுக்கணும் ஏன்னா முதலீட்டு முறை வருமானம் அப்படிங்கிறது மாதிரி எதுலேயும் இறங்கணும் ஒரு புதுசாக ஒரு தொழில் செய்யணும் புதுசாக ஒரு ஒரு துறையில் முதலீடு செய்யணும் அதுல ஒரு வருமானத்தை பெறணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் வியாபாரம் தொழில் முதலீடு சார்ந்த விஷயத்துல செய்யணும் அப்படின்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்துல என்ன விதமான தசா புத்தி அமைப்பு போகுது லெக்கணம் என்ன தசா புத்தி அமைப்பு என்ன அப்படிங்கிறத பார்த்து ஒப்பிட்டு செய்யணும் ஏன்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பற்றிய முழுமையான தசா பலன்கள் வேணும் அப்படின்னா டில தர்ற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் பிக்ஸ் பண்ணிக்கிட்டு உங்களுடைய முழுமையான ஜாதகத்தை கோச்சார பலன்களோட கம்பேர் பண்ணி எது செய்யலாம் செய்யக்கூடாதுங்கிறத முழுமையா நீங்க பார்த்துக்கொள்ள முடியும் இந்த காலகட்டங்கிறது இந்த கோ குரு வக்கிரகம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னாக்க இப்படிப்பட்ட விஷயங்களை செய்யலாம் செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்கு ஏற்றார் போல இருந்தாலும் ஒன்பதாம் இடம் வக்ரவம் அப்படிங்கிறது பாத்தீங்கன்னா சூழ்நிலைகளில் கொஞ்சம் நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும் அதே நேரத்துல வெளிநாடு வெளியூர் பயணங்கள் விஷயம்லாம் நடக்கும் ஆன்மீக ஈடுபாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்துல கொஞ்சம் கவனம் எடுத்துக்கணும் எடுத்துக்கிட்டா அந்த காலகட்டம் நல்லது அடுத்து நட்சத்திர பலன்களுக்கு போயிடலாம் இல்ல பார்வை பலன்கள் எப்படி இருக்கு அப்படிங்கிறதையும் பார்த்திருக்கும் இப்ப பார்வை பலன் எடுத்துக்கிட்டோம்னா கன்னிராசிக்கு பார்வை பலன்னா கன்னிராசிக்கு அவர் எந்த இடத்த பார்க்கிறார் குரு ராசியே பாக்குறாரு அப்ப ராசியே குரு பார்த்துக்கிட்டு இருந்தாரு இப்ப வக்ரவம் பெற்று பார்க்குறாரு அப்ப வக்ரவ பார்வை அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா குரு வக்ரவ பார்வை அப்படிங்கிறது உங்களுக்கு ஏற்கனவே கேது பகவான் இங்க இருக்கிறதுனால குருவக்குவ பார்வைக்கு ஒன்று ஒன்று பெரிய பெரிய பாதிப்பு இல்லை ஒரு கூடுதல் முயற்சி கூடுதல் முன்னேற்றத்தை தான் ஏற்படுத்தி தரும் தடைப்பட்ட விஷயங்கள்லாம் தெளிவு பிறக்கும் இந்த காலகட்டத்தில் செயல்படும் கொஞ்சம் எண்ணங்களில் மாற்றம் உத்தியோகத்தில் ஒரு ஒரு சேஞ்சஸ்ஸு எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் நடக்கிற ஒரு சூழ்நிலையை கொண்டு வரக்கூடிய நல்ல காலகட்டம் உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கல உடல் ஆரோக்கியத்தில் ஒரு மாற்றம் ஏற்படுது நல்லா இருக்கக்கூடிய தான் வருது நல்லா இருக்குது ஒண்ணும் பிரச்சனை பயப்பட வேண்டாம் அடுத்து உங்களோட ராசியில் இருந்து பாத்தீங்கன்னா மூன்றாம் இடத்தை குரு பார்க்குறாரு அப்ப முயற்சிகள் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அதிகரிக்கக்கூடிய காலகட்டம் அதிதீவிர முயற்சி முயற்சிகள் வெற்றி காலகட்டம் சிறு சிறு பயணங்களால் வெற்றி ஏற்படக்கூடிய காலகட்டம் ஆதாயம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையுது அடுத்து பாருங்க ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார் குழந்தைகளோட ஆரோக்கியம் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் படிப்பு மேம்படக்கூடிய காலகட்டம் மந்தமாக படித்தவங்களாம் நல்லா படிப்பாங்க ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் கொஞ்சம் பார்த்தீங்கன்னா உட குழந்தைகளுக்கு ஒவ்வாத உணவுப் பொருட்களை கொடுக்கக்கூடாது ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க மற்றபடி படிப்பு விஷயங்கள்லாம் நல்லா வரும் பூர்வீகம் கோவில் குளங்கள் உங்களுடைய குலதெய்வ கோயில்கள்லாம் போயிட்டு வரக்கூடிய ஒரு சூழ்நிலை அமைப்புகள் இருக்குன்னா போயிட்டு வாங்க அதே நேரத்துல பார்த்தீங்கன்னா வேண்டுதல்கள் இருக்குன்னா அந்த காலகட்டத்தை அதை நிறைவேற்றக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம்தான் இதெல்லாம் அப்போ கன்னிராசியை பொறுத்தவரை பாதகம் இருக்கா அப்படின்னா என்ன பாதகமாக இருக்குன்னா ராகு கேதுக்கள் தான் பாதகமா இருக்கு அதே நேரத்துல நாலு ஏழுக்குடியோ ஒன்பதாம் இடத்துல போய் அமர்ந்தது இப்ப வக்ரகதி அடைஞ்சதுனால அது ஒரு முன்னேற்ற பலனை கொடுத்தால் கொடுக்குது இருந்தாலும் ராகு கேதுக்கள் ராசியில் இருக்கிறது அப்படிங்கிறது கொஞ்சம் மாற்றங்களை உருவாக்குது என்னன்னா எடுக்கிற முயற்சிகள் தடைபடுறது ஆமா அப்படிங்கிறது மாதிரி சில முன்னேற்றங்களுக்கு தடையா வந்து நிற்குது ஆனா குருவால சனியால ஒரு பெரிய பாதிப்பு அப்படிங்கிறது உங்களுக்கு இல்லை தான் நடக்க போகுது இருந்தாலும் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் என்ன தசாபுத்தி அமைப்புகள் இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ள முடியும் அடுத்து பாருங்க இப்போ நட்சத்திர பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத பார்க்குறோம் இப்போ கன்னிராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா உத்திர நட்சத்திரம் தான் முதல் நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திரம் அப்படிங்கிறது சாஸ்திர ஞானங்கள் இருக்குது அனைவராலும் பாராட்டக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது எதுலேயும் தெரிஞ்சுக்கணும் பழைய விஷயங்களை நிறைய தெரிஞ்சுக்கணுங்கிற அமைப்பு இருக்குது அதே போல் சாமர்த்தியமாக பேசக்கூடிய ஒரு தன்மை இருக்குது காரிய சித்தி அப்படின்னா என்ன அர்த்தம்னா எடுத்துக்கொண்ட செயலில் விரைவாக முடித்து வெற்றி பெறுறது அப்படிங்கிற ஒரு அமைப்பு உண்டு இந்த உத்திரம் நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் இந்த காலகட்டத்தில் எண்ணங்கள் ஈடேறக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது முயற்சிகள் பலிதமாகும் நல்ல பணவரவு புது புது ஆளுங்களோட சந்திப்பு ஆமா உறவுகள் மேம்படக்கூடிய ஒரு தன்மை குழந்தை பாக்கியம் அமையக்கூடிய ஒரு அமைப்பு அதெல்லாம் ஏற்படுது அடுத்து அஸ்தம் நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கணும் அஸ்தம் நட்சத்திரத்தை பொறுத்த வகையில பார்த்தீங்கன்னா ஒரு கடின உழைப்பு இருக்குது அதே போல் கொஞ்சம் சத்தியம் எந்த ஒரு எந்த சொன்ன சொல்ல மாறாமல் நடந்துக்கணுங்கிற அமைப்பு அப்படிங்கிறது இவங்களுக்கு உண்டு ஆமாம் கொஞ்சம் தைரியம் இருக்கும் அதே நேரத்தில் பழமையை கொஞ்சம் விரும்பக்கூடியவர் இந்த சமாதான தூதர்கள்லாம் போகிறது பார்த்திங்கன்னா ஒரு பிரச்சனைக்கு சமாதானம் செஞ்சு வைக்கக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது அஸ்த நட்சத்திரத்துக்கு உண்டு ஆமாம் அவங்களுக்கு உண்டு ஆமாம் தனத்தை சேர்த்துருவாங்க வருமானத்தை ஈட்டிருவாங்க இவங்களுக்கு எப்படி இருக்கு அப்படின்னா இவங்களை பொறுத்த வகையில் என்ன மாதிரி சூழ்நிலை இருக்குது அப்படின்னா லாபங்கள் சேமிப்பு லாபங்கள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எண்ணங்கள் ஈடேறுதல் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கணும் அப்படின்னா இந்த இருபத்தெட்டு இருக்கு இல்லையா நவம்பர் இருபத்தெட்டுக்கு பிறகு நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள்லாம் ரொம்ப சிறப்பாக நடக்கும் ஒரு முன்னேற்றமான காலகட்டம் தான் ஆகுது உங்களுக்கு எழுதி வச்சுக்கோங்க நல்லா இருக்கும் அடுத்து சித்திரை நட்சத்திரத்துக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்க்க போறோம் சித்திரை நட்சத்திரத்தை பொறுத்த வகையில் சொன்ன சொல்ல காப்பாற்றணும் அப்படின்னு துடிப்பாங்க வார்த்தை சுத்தம் அப்படிங்கிற ஒரு விஷயம் உண்டு உங்களுக்கு அதே நேரத்தில் வேறு எதுவும் உண்டா அப்படின்னா கொஞ்சம் முன்கோபம் சொல்லுன்னு கோபம் வரும் முன்கோபம் வரும் எந்த சூழ்நிலையிலையும் நம்பியவரை ஏமாத்திட மாட்டாங்க தன்னை நம்பி வந்தவங்களை ஏமாத்திர மாட்டார்கள் அப்படிங்கிற அமைப்பு உண்டு அதே நேரத்தில் கல்வி கேள்வி ஞானம் அப்படிங்கிற ஒரு விஷயம்லாம் உண்டு இருந்தாலும் இவங்களுக்கு எப்படி இருக்குது இந்த குரு வக்ரவ பயிற்சி அப்படின்னு பார்த்தோம்னா குருவை பொறுத்த வகையில் இந்த காலகட்டத்தில் என்ன செய்கிறார் அப்படின்னு பார்த்தோம்னா உங்களுக்கு லாபகரமாக தான் இருக்கிறார் தொழில் சார்ந்த விஷயங்கள் தொழில் மாற்றம் வியாபாரத்தில் ஒரு முன்னேற்றம் முதலீடு முன்னேற்றம் அதிலேயே வியாபாரம் சார்ந்து வெளியூர் வெளிநாடு போகிறது இந்த காலகட்டத்தில் கமிஷன் சார்ந்த வியாபாரம்லாம் வெற்றி ஒரு நல்ல காலகட்டமாக இருக்குது சித்திரையை பொறுத்தவரை ஒன்றும் பெருசாக பயப்பட வேண்டாம் இந்த காலகட்டம் உங்களுக்கு சாதகமான காலகட்டம் தான் ஏதாவது ஒரு வகையில் உங்களோட திறமையான திறமையில் திடீர் பண வரவை உருவாக்கக்கூடிய காலகட்டம் ஆமாம் புத்திசாலித்தனமாக செயல்படக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமைஞ்சிருக்கு திடீர் பண வரவு பொருள் வரவு புது நண்பர்கள் சந்திப்பு ஆமாம் புது கூட்டு தொழில் தொழில் புதுசாக ஒரு தொழில் செய்ய போறாங்க வியாபாரம் செய்யக்கூடிய கூட ஒற்றுமை உதவி இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமைஞ்சிருக்கு என்ன விதமான வழிபாடு நல்லா இருக்குது இந்த காலகட்டத்துக்கு அப்படின்னா விநாயகர் வழிபாடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை திங்கக்கிழமைகளும் அதே போல் வியாழக்கிழமைகளில் பார்த்தீங்கன்னா குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு அப்படிங்கிறதையும் தொடர்ச்சியாக நீங்கள் செஞ்சுக்கிட்டு வரணும் வந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கை அப்படிங்கிறது வளமாகக்கூடிய ஒரு நல்ல அமைப்பு அப்படிங்கிறது ஏற்பட்டிருக்கு வாழ்க்கை வளமுடன் நன்றி வணக்கம்